Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து சூப்பராக ஆந்திராவில் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு. நான் வந்து விதவிதமாக வெஜிடேரியனில் சவுத் இந்தியா, நார்த் இந்தியா எல்லாமே நான் ட்ரை பண்ணுவேன். நான் ஒரே மாதிரி சாப்பிட்றது கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். வெஜிடேரியன் வீட்டில் பண்ணுறது எல்லாமே ஹெல்த்தியானது தான். இது வந்து குழம்பு மாதிரி தான். என்ன குழம்பு வைக்கலாம்னு யோசிக்கும் போது Dhappalam பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன் நான். ஏன்னா இதுக்கு சாம்பார் பொடி தேவையில்லை, வெறும் மிளகா வத்தல் பொடியே போதும். இது வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்க்கறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கடுகு, காஞ்ச மிளகா, எண்ணெய் காஞ்சிருச்சு, காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து சீரகம், இது மூணும் தான் இதுக்கு தாளிக்கிறதுக்கு. இது நல்லா கலந்து விட்டுலாம். இதில் பெருங்காயமும் சேர்ப்போம். காய் கொஞ்சம் நல்லா வதங்கி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். 2-3 ஆறு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இனிப்பு பூசணி, சேனக்கிழங்கு, அந்த தட்டாங்காயின்னு சொல்லுவோம்ல, பீன்ஸ் மாதிரியே இருக்கும் அந்த இது, கிழங்கு, வெண்டைக்காய், அவரைக்காய், நான் வந்து கத்திரிக்காவும் சேர்க்குறேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. பெரிய சைஸ் கத்திரிக்காய் எடுத்து நறுக்கி வச்சுக்கேன். ஒரு 10 இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து மஞ்சள் பொடியும் பெருங்காயத்தையும் சேர்த்தலாம். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் தாளிச்சிருக்கோம். இந்த டிஷ் வந்து குழம்பு மாதிரின்றனால கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும். ஆனால் காய்கறி போட்டிருக்கறனால அதை தனிவாக்கிறோம். வேறு எந்த பொடியும் போட போகிறதில்ல நம்ம. அதாவது ஒரே ஒரு வத்தல் பொடி மட்டும் சேர்க்க போகிறோம் நம்ம. அதனால் 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் நான். கீரி தான் போட்டிருக்கேன் நான்.
இப்போ இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து வெந்நீராக சேர்க்குறேன். சரி, கொஞ்சம் காய் நல்லா சீக்கிரம் வெந்து வரட்டும்னு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷை வந்து எல்லாருமே பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து என்னென்னா, உரப்பு வந்து நான் எல்லா டிஷ்லேயும் வந்து அதிகமாக சேர்க்க மாட்டேன். நான் ஓரளவு தான் உரப்பு பிடிக்கும். ரொம்ப சாப்பிட்டு தண்ணி ரொம்ப தாகம் எடுக்கும் நம்மளால், அப்புறம் தண்ணி நிறைய குடிச்சிட்டு தவிக்கணும் வயிறு ஃபுல்லாகி. அதனால் உரப்பு வந்து எல்லாத்துலேயும் மீடியமாக சேர்ப்பேன். இந்த டிஷ்க்கு வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உரப்பு கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றவங்க மிளகாய் வேணால் ஒரு மிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம புளி கரைசல் விடுறோம். அரிசி மாவு திக்னஸ்க்காக 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு லாஸ்ட்டாக கரைச்சி விடுவோம் நம்ம. அப்படின்னும் போது வந்து உடம்புக்கு எந்த கேடு செய்யாது, நல்லா டைஜஷன் ஆயிரும். பெருங்காயம்லாம் சேர்க்கறதுனால எல்லா காய்கறியோட சத்தும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிட்டோம் வெந்நீர்லேயே. இப்போ வந்து மிளகா வத்தல் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் அதில் சேர்த்துக்கலாம். இது கலந்து விட்டுட்டு காய் வந்து பெரிய பெரிய அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு குழம்பு, இது வந்து நாங்கள் கூட்டு குழம்புன்னு அந்த மாதிரி சொல்லுவோம். நாங்கள் பருப்பு போட்டு ஏழுதான் குழம்புன்னு சொல்லிட்டு வைப்போம். அதில் எல்லாம் நாட்டுக்காயெல்லாம் இருக்கும். வெண்டைக்காயை தவிர எல்லா நாட்டுக்காயும் சேர்த்துப்போம். பொங்கல் அப்போ வந்து இந்த மாதிரி நாங்கள் செய்வோம், ஏழுதான் குழம்புன்னு சொல்லிட்டு. அந்த இதில் இருக்கிற மாதிரி தான். ஆனால் அதில் வந்து பருப்பு போட்டுப்போம் நாங்கள். அதாவது சாம்பார் மாதிரி தான், ஆனால் ரொம்ப கெட்டியாக இருக்கும். அது கூட்டு குழம்புன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரியே தான். ஆனால் அதில் வெண்டைக்காய் நாங்கள் சேர்க்க மாட்டோம். சேம் அதே மாதிரி தான் இது வருது. ஆனால் அதில் வந்து நாங்கள் சாம்பார் பொடி போடுவோம். இது வந்து சாம்பார் பொடி போடல, வெறும் மிளகா வத்தல் பொடி மட்டும்தான். இப்போ வந்து திக்னஸ்க்காக நம்ம வந்து இதில் வந்து அரிசி மாவு சேர்க்குறோம். நாங்கள் அந்த கூட்டு குழம்புல வந்து பருப்பு சேர்ப்போம். இதில் பருப்பு சேர்க்க மாட்டோம். அதுதான் இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ். மற்றபடி காய்கறி எல்லாமே இதே மாதிரி தான், நிறைய காய்கறி சேர்ப்போம். இந்த புளி தண்ணியில் இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல உப்பு போட்டோம்னா காய் வேகாது. சில கடினமான காய்கறிகள்லாம் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுருவோம். இதிலே நல்லா வெந்து வரட்டும். இந்த புளியோட டேஸ்ட்டு, உப்புட்டோட டேஸ்ட்டு எல்லாம் அந்த காய்கறிக்குள்ளே இறங்கும். நல்லா வெந்து வரட்டும். இதுக்கு தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். வெல்லம், சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை.
இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கையெடுக்காமல் நல்லா கட்டி தட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சோம். நம்ம காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம அரிசி மாவை கரைச்சி விட்டுக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல ஏற்கனவே, அந்த அரிசி மாவை இதில் கலந்துடலாம். நல்லா கலந்து விடலைன்னா ஒரே பக்கமாக கட்டி தட்டி நின்றும். இப்போ இது நல்லா இன்னும் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் இறக்கிடலாம். எல்லா காயும் நல்லா வெந்துருச்சு. நான் நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக அப்படியே அழகாக கூட்டு மாதிரி கொஞ்சம் குழம்பாகவும் கொஞ்சம் கூட்டாகவும் அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ஸ்பெஷலாக இதுக்குன்னு சைட் டிஷ் எதுவும் பண்ண தேவையில்லை. அதனால தான் நான் பெருசாக நறுக்குனேன் நான். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது தான். சூப்பரான அந்த எம்மியான இந்த Dhappalam உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பார்த்துருவோம். ரொம்ப சுட சுட இருக்கிறனால கொஞ்சோண்டு காய் இந்த குழம்பு இருங்க. இது கொஞ்சம் பாருங்க எப்படி ஆவி பறக்குது. நல்லா சூடு, சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. சாதத்தில் இதை போட்டு நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் பாய்.